Bigg Boss Season 9 Tamil தொடங்கிய நாள் முதல் இன்று வரை கமருதீன் மேல நமக்கு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. ஆனா இன்னைக்கு காலையில ஒரு ஒப்பீனியன் நமக்கு மாறி இருக்கு கமருதீன் மேல. அது என்னன்றத இந்த வீடியோவுடைய முடிவுல சொல்றேன். அதுக்கு முன்னாடி கமருதீன் மற்றும் துஷார் இடையே மிகப்பெரிய மோதல் வெடிச்சது. அந்த மோதலுக்கு காரணமாக அமைந்த நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா பலூனக்கா என்கிற ஆரோரா சின்க்ளேர். ஆரோராவுக்கு உடம்பு முடியலங்க. அப்ப கமருதீன் வந்து ஆரோராவை கவனிச்சுக்கிறதுக்காக சூப்பெல்லாம் போட்டுட்டு போய் கொடுத்தான். இத உற்று பார்த்த துஷாரு, டேய் நீ அப்படி போறியா, நான் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு கமருதீன் போன இடத்துக்கெல்லாம் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருந்தான். அவன் ஒரு சூப்ல ஒரு கப்ல சூப்பு கொடுத்தா அவன் 2 பவுல்ல சூப்பு கொடுத்து அசத்துனான் இந்த துஷாரு. அது மட்டும் இல்லாமல் கமருதீன் கிட்ட தொடர்ந்து வம்பிழுத்துக்கிட்டே இருந்தான். கமருதீன் போற இடத்துக்கெல்லாம் பின்னாடியே குட்டி போட்ட போன மாதிரி போயிட்டு இருந்தான். ஒரு கட்டத்துல கடுப்பான கமருதீன், டேய் எதுக்குடா என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கிற, என் கூட நீ நின்னுட்டு இருக்கிறது எனக்கு இன்டிமிடேட்டிங்கா இருக்கு. டேய் ஒரு ஆம்பளைய ஆம்பளை டச் பண்ணலாம், ஆனா டிச்சு பண்ணக்கூடாது, போய் தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்ல. அதெல்லாம் போக முடியாது, நான் உன் கூட தான் நிப்பேன் அப்படின்னு சொல்லி இவன் எகத்தாளம் பேசிட்டு இருந்தான். நீ என் கூட நிக்க வேணாம், கக்கூசுக்கு போறேன் வரியா, வந்து அங்க என் கூட நில்லு பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புடிச்சு ஒரு தள்ளு தள்ளி விட்டான் துஷார. அதுல கடுப்பான துஷாரு அவன் திரும்ப புடிச்சு இவனை தள்ளி விட்டா. 2 பேருக்கு நடுவுல மோதல் வெடிச்சிருச்சு. இது விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோடு வரைக்கும் நீண்டு மிகப்பெரிய அளவுல பஞ்சாயத்தாவும் ஆயிருச்சு. விஜய் சேதுபதி அவர்கள் பிரேக்கை விட்டுட்டு போயிட்டு திரும்ப வர்றப்ப இவங்க 2 பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கமருதீன் அப்படின்றவன் இந்த துஷாருடைய பிராட்டப்பை பத்தி பேசிட்டான். இவனுடைய பிராட்டப் சரியில்லை, அதனாலதான் இந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்கிறான் அப்படின்னு கமருதீன் பேசுறான். எதை யார் யார் பேசுறது அப்படிங்கிற விவஸ்தை இல்லாம போயிருச்சுடா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஏன்னா இந்த கமருதீன்றவன் இதே வார்த்தையை நீ வெளியில பேசியிருந்த உன் தலையை திருப்பி இருப்ப, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்றதுனால நீ தப்பிச்ச அப்படின்னு சொல்லி துஷாரை வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருந்தான். திவாகரை கை ஓங்குனதுன்னு ஏகப்பட்ட கேஸ் கமருதீன் மேல நியாயமா ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பப்பட வேண்டிய ஆள் தான் இந்த கமருதீன். ஆனா இவனை வச்சுதான் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு ஷோ. இவன் திவாகர் இவங்களெல்லாம் வச்சு இவங்களையும் நம்ம ரெட் கார்டு கொடுத்தா அனுப்பிச்சிட்டோம்னா மணியாட்டிக்கிட்டு தெரிய வேண்டியதுதான் அப்படின்னு சேனல் சைட்ல இருந்து விஜய் சேதுபதி கிட்ட, சார் இவங்களெல்லாம் அனுப்பிட்டு ஷோ நடத்த முடியாது சார், உங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறீங்கல்ல சார், வாய்ப்பு இல்லை சார் அப்படின்ட்டாங்க. அதனால விஜய் சேதுபதி அவர்கள் போய் தொலையுது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து இவங்களை வச்சு ஷோ நடத்தலான்ற முடிவுக்கு வந்துட்டாரு. பிரேக் டைம்ல போயிட்டு வர்ற கேப்ல அடிச்சுக்கிட்டு நாடுறாங்க 2 பேரும், இந்த துஷாரும் கமருதீனும். வந்துட்டு தலையில அடிச்சுக்கிறாரு, அட என்னடா கன்றாவி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. சபரி கூப்பிட்டு சொல்றான், டேய் அவர் வந்துட்டாரா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அமைதியா போய் உக்காந்துட்டாங்க. இந்த பிரச்சனை போய்கிட்டு இருந்திருக்கு. கமருதீன் அப்படின்றவன் அவன் ரொம்ப கெத்தா இருக்கிறான்ப்பா, ரொம்ப திமிரா இருக்கிறான். அவன் போய் எப்படி இறங்கி போய் நம்ம பண்ண தப்புக்கு மன்னிப்பு அப்படின்னு ஒண்ணு கேட்பான் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ, இன்னைக்கு காலையில துஷாரை கூப்பிட்டு, துஷாரு நான் பண்ணது தப்பு தாண்டா, ஏதோ நடக்கக்கூடாது நடந்துருச்சு. அண்ணன் கோவத்துல இருந்ததுனால அந்த மாதிரி பேசிட்டேன். நீ எதையும் மனசுல வச்சுக்காத. குறிப்பா உன்னுடைய தலையை திருப்பிடுவேன்னு சொன்னது பெரிய தப்புடா. பிராட்டப் அப்படின்னு நான் பேசினதே பாருவும் வினோத்தும் எனக்கு எடுத்து சொன்னாங்க. உன் பேரண்ட்ஸை வந்து நான் வந்து பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி எடுத்து சொன்னாங்க. அது ரொம்ப தப்பா பேசிட்டேன்டா, I'm really சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு துஷார்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான் கமருதீன். இப்ப கமருதீன் ஆர்மியை சேர்ந்தவங்க மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன், எங்க ஆளு மனுஷனா மாறிட்டாரு அப்படின்னுட்டு இருந்தாங்க. டேய், அப்ப இதுக்கு முன்னாடி உங்க ஆளு மிருகமா இருந்தாருன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்களாடா? Bigg Boss Season 9 Tamil ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 22 நாள் ஆச்சு. இப்பதான் உன் ஆளு மனுஷனா மாறி இருக்கிறான். இதுக்கப்புறம் அவன் வந்து புனிதனா மாறி அவன் கையில டைட்டில் கொடுத்து, ஸோ நம்ம சொல்ல முடியாதுங்க. பிக் பாஸ் சீசன் 6ல அசீமுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு 25 டேஸ் 30 டேஸ். அதுக்கப்புறம் தான் அசீம் தரப்புல இருக்கக்கூடிய நியாயங்கள் ஒன்னொன்னா தெரிய ஆரம்பிச்சுது. அசீம் அவர்கள் பிக் பாஸ் சீசன் 6னுடைய டைட்டில் வின்னராகவும் ஆனார். அதே மாதிரி கமருதீன் கிட்ட நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு. அவன் வந்து பார்வதியோட உட்காந்து பேசின 18+ கண்டென்ட், துஷார தலையை திருப்பிடுவேன்னு சொன்னது, வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர லூசு மென்டல் பைத்தியம், இவனை மாதிரி ஆளெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் விட்டா அப்படின்னு பேசினது, அதுக்கப்புறம் கையை நீட்டி அடிக்க போனது, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மாற்று கருத்து வந்து நம்ம துஷார் மேல வச்சாலும் அவன் தான் பண்ணது தவறு அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணி மன்னிப்பு கேட்கக்கூடிய குணம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து கமருதீன் பண்ணியிருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது அவன் மேல இருக்கக்கூடிய ஒப்பீனியனை நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வளர்ந்துருப்பாங்க. அவனுக்கு பர்சனலா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஆனா அப்ப துஷார்ட்ட ரெஜிஸ்டர் பண்றான், நான் கடந்து வந்த பாதை அப்படிடா, என்னுடைய லைஃப்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதுதான் என்ன இப்படி ஒருத்தனா மாத்திருச்சு அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த கடந்து வந்த பாதைன்றது ரொம்ப முக்கியம். அது வந்து முட்களாலும் கற்களாலும் இந்த கமருதீன் அப்படின்றவனுக்கு நிறைந்திருந்திருக்கலாம். அதனால அவன் இப்படி பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கமருதீன் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு எடுத்திருக்கக்கூடிய முடிவு அது வந்து இன்னும் வைடர் செட் ஆஃப் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் அவனை சேர்க்கும். பரவாயில்லப்பா, பண்ண தவற வந்து ஒத்துக்கிறான், he is realising his mistake, அதுக்கு வந்து சின்ன பையன் கூட பார்க்காம துஷார் கிட்ட மன்னிப்பும் கேட்கறான் அப்படின்னு நிறைய ஆடியன்ஸ் வந்து கமருதீனை நோக்கி சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நேற்று கமருதீனை வந்து எந்திரிச்சு நிக்க வச்சு விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு பதில் சொல்ல தெரியலங்க, பேந்த பேந்த முழிக்கிறான். நான் கூட ட்வீட் போட்டிருந்தேன் என்னுடைய எக்ஸ் தளத்துல, கமருதீன் ஒரு குழந்தை அப்படின்னு போட்டுட்டு கீழே ஒரு குழந்தைக்கு இருக்க வேண்டிய ஐக்கியூ தான் கமருதீனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து சார்கசமா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தேன். அப்புறம் ஒரு குழந்தை எந்த அளவுக்கு சிந்திக்குமோ அந்த அளவுக்கு தான் அவன் சிந்திக்கிறான். ஒரு டாஸ்க்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கூட ஆர்டிகுலேட் பண்ணி சொல்ல தெரியல. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள் நீ பாருட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாரு. திரும்பி நின்று பாருட்ட சொல்றான். பாருட்ட அவன் எடுத்து சொல்லி ஒரு 5 நிமிஷம் விஜய் சேதுபதி இப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, அட போங்கடா அப்படிங்கிறாரு. செம்ம கலாய்க்கிறாரு. அதெல்லாம் பாக்குறப்ப ஆடியன்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவன் மேல ஒரு அனுதாபம் தான் வரும்.
அப்ப பாரு கிட்ட நின்னு சொல்றான். அதுக்கப்புறம் பாரு வந்து இந்த மாதிரி இவன் சொல்றான் சார் அப்படின்னு சொல்லி விளக்குறாங்க. கமருதீன்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிராபேக்கா இதை பார்க்குறோம் நம்ம. ஒரு கேம்னு வந்துட்டா நீ ஆர்டிகுலேட் பண்ணி என்ன நடந்துச்சு, உன்னை சுத்தி ஏது நடந்துச்சுன்றத சொல்லணும். நீ இன்னொருத்தருடைய கைப்பாவையாக நீ வந்து ஒவ்வொரு தடவையும் பார்வதி கிட்ட சொல்லி, பார்வதி விஜய் சேதுபதி கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் விளங்கிரும், கிழிஞ்சிரும். அப்போ நீ மக்கள்கிட்ட என்ன சொல்ல வர்ற அப்படிங்கிறத நீ டைரக்டா சொன்னாதான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில நீ ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வர முடியும். ஒரு 100+ டேஸ் டிராவல் பண்ண முடியும். அப்ப இவங்கிட்ட நல்ல குணங்கள் அப்படின்றது இருக்குங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறான். மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறத விட, சாரின்னு சொல்றதை விட, தான் செய்த தவறுகளை திருத்திக்கிறது தான் இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப கமருதீன் இதுக்கு முன்னாடி கை ஓங்கினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்வதியோட 18+ கண்டென்ட் பண்ணதாக இருக்கட்டும், அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களை லூசு, மென்டல், பைத்தியம் போன்ற வார்த்தைகளை, கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துறதாக இருக்கட்டும், இதெல்லாம் அவன் திருத்திக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணான் அப்படின்னா மக்கள் ஆதரவு அவனுக்கு இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அண்ட் கமருதீன் வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்களே அவனை ரோஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல டாப் 5ல கொண்டு வந்து விட்டுருவாரு அப்படிங்கறத என்னுடைய தாழ்மையான கருத்து. கமருதீன் இறங்கி போய் துஷார் கிட்ட மன்னிப்பு கேட்டதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கமருதீன் தரப்பு நியாயத்தை எடுத்து ஒரு வீடியோவா பேசுவோம் அப்படின்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா நேற்று வரைக்கும் நான் அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என் வாயாலேயே பரவாயில்ல, மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன் அப்படின்னு ஒரு மிருகமா இருந்து மனுஷன் அப்படிங்கிற கேட்டகரிக்கு என்னுடைய மனசுல கமருதீன் அப்படிங்கிறவன் ப்ரொமோஷன் வாங்கியிருக்கான். நீங்க கமருதீனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye.